அரியலூரில் மதுபோதையில் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்டு வந்ததால் ஆத்திரமடைந்த மனைவி தனது கணவனின் மர்ம உறுப்பை அறுத்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களை நடுங்க வைத்துள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி குறித்து தற்போது பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ஆனந்தவாடி கிராமத்தை சேர்ந்தவர் 45 வயதான சின்னப்பா. 45 வயதான இவர் விவசாயியாக இருந்தார். இவரது மனைவி பச்சையம்மாளுக்கு 43 வயதாகிறது. இவர்களுக்கு 23 வயதில் பாலமுருகன் என்ற மகனும் 21 வயதில் மகளும் உள்ளனர். இதில் பாலமுருகன் சிங்கப்பூரில் வேலை பார்த்து வருகிறார். மகள் பானுபிரியாவை தாமரை குளத்தில் திருமணம் செய்து கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் சின்னப்பாவும் அவரது மனைவி பச்சையம்மாளும் வீட்டில் வசித்து வந்த நிலையில் சின்னப்பா தினந்தோறும் மதுபோதையில் பச்சையம்மாளை கொடுமைப்படுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் மனைவி மற்றும் மகளுடன் பிரச்சினை செய்ததால் இருவரும் வீட்டில் இருந்து வெளியே சென்று விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் சின்னப்பா 2 கை கால்களின் நரம்புகள் அறுக்கப்பட்டதோடு பிறப்புறுப்பும் அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்துள்ளார். தகவல் அறிந்த இரும்புலிக்குறிச்சி போலீசார் விரைந்து சென்று சின்னப்பாவின் உடலை கைப்பற்றி அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சின்னப்பாவின் மனைவி பச்சையம்மாளை பிடித்து விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் அம்பலமானது. இதில் சின்னப்பா கொடூரமாக கொலை செய்யப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது. கணவர் தகாத வார்த்தைகளால் பேசி டார்ச்சர் செய்ததால் இருவரும் பக்கத்து வீடுகளில் தஞ்சம் அடைந்திருந்ததாகவும் அதிகாலை 3 மணி அளவில் எனது வீட்டிற்கு சென்றதாகவும் பச்சையம்மாள் கூறியுள்ளார். அப்போது அங்கிருந்த இரும்பு குழாயால் எனது கணவரின் தலையை சரமாரியாக தாக்கியதால் மயங்கி விழுந்ததாகவும் அவர் பிழைத்துக் கொண்டால் தன்னை கொன்றுவிடுவார் என்ற அச்சத்தில் வீட்டில் கறி வெட்டுவதற்கு வைத்திருந்த கத்தியால் அவரது கைகள் கால்களை அறுத்ததாக கூறியுள்ளார். அப்போதும் ஆத்திரம் தீராததால் மர்ம உறுப்பை அறுத்து வீசி கொலை செய்ததாக பச்சையம்மாள் கூறியுள்ளார். அதன் பின்னர் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பச்சையம்மாளை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுபோதையில் தொடர்ந்து கொடுமை செய்த கணவரின் மர்ம உறுப்பை அறுத்து மனைவியே கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அரியலூர் மாவட்டம் செந்துறை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.